பெந்தெகொஸ்தே என்னும் ஒரு நாள் வந்த பொழுது அவர்களாம் ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல வந்திருந்தார்கள். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அனைவருக்கும் பெந்தெகொஸ்தே தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போஸ்தலர் புத்தகம் 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது சீசர்கள் ஒருமனப்பட்டு ஒரு 120 பேர் மேல் வீட்டு அறையில பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்துக்காக காத்திருந்தார்கள். பரிசுத்த ஆவியின் வருகைக்காக காத்திருந்தார்கள். எனவே பெந்தெகொஸ்தே என்னும் ஒரு நாள் வந்த பொழுது அந்த நாளுக்கு ஆயத்தமாகி காத்திருந்தார்கள். ஆயத்தமாகி ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல வந்திருந்தார்கள். வந்திருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேலே வந்து பொழிந்ததை பார்க்கிறோம். இந்த நாளில் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம், பரிசுத்த ஆவியின் வல்லமை, பரிசுத்த ஆவியின் வழிநடத்தல் திருச்சபைக்கும் நமக்கும் மிகவும் அவசியமாக இருக்கிறது. அதில் வாசிக்கும் பொழுது யூதர்கள் ஒரு பண்டிகை கொண்டாடினார்கள். அந்த பண்டிகை பேர் தான் பெந்தெகொஸ்தே பண்டிகை. இந்த பண்டிகை பஸ்கா பண்டிகையிலிருந்து 50வது நாளில் வரக்கூடிய பண்டிகை தான் பெந்தெகொஸ்தேங்கிற பண்டிகை. இது ஷாவுட் என்கிற அழைக்கப்படுது, ஷாவுட் என்று சொல்லப்படுகிறது. அது என்ன அப்படின்னா, அவர்கள் பஸ்கா பண்டிகைக்கு அப்புறம் 7 வாரங்கள் கடந்த பின்பு அடுத்த நாளில் 50வது நாளில் ஒரு அறுவடையின் பண்டிகையை கொண்டாடினார்கள். தமிழர்கள்லாம் தைப்பொங்கலை கொண்டாடுவது போல யூதர்கள் ஒரு பண்டிகையை கொண்டாடினார்கள். அந்த பண்டிகை பேர் தான் அறுவடையின் பண்டிகை. அந்த பண்டிகையின் பேர் தான் பெந்தெகொஸ்தே பண்டிகை. இந்த பெந்தெகொஸ்தே பண்டிகையை பார்க்கும் பொழுது அநேக வெளிநாடுகளிலிருந்தும் வெளி தேசங்களில் இருக்கக்கூடிய யூதர்கள் ஒரே இடத்துக்கு வந்து அந்த பண்டிகையை கொண்டாடுவார்கள். அந்த பண்டிகை கொண்டாடும் பொழுது அந்த சமயத்தில் எல்லா தேசங்களிலும் எங்கெங்கெல்லாம் யூதர்கள் இருந்தாலும் அவர்கள் மறுபடியுமாய் எருசலேமிலே கூடுவது வழக்கமாக இருந்தது. அந்த வழக்கத்தின்படி கூடினார்கள். ஆனால் அந்த இடத்துல தேவன் ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உங்களை திட்டத்துக்கென்று தான் அழைத்திருக்கிறார். திட்டம் இல்லாமல் தேவன் எந்த ஒரு மனிதனும் படைக்கப்படவில்லை, படைக்கவில்லை. நீங்கள் தேவனுடைய திட்டத்தில் இருக்கிறீர்கள். எனவே பரிசுத்த ஆவியின் வருகையை பெந்தெகோஸ்தே நாளில் நாம் கொண்டாடுகிறோம். பரிசுத்த ஆவியின் வருகை, அது மாத்திரமல்ல சபை அப்போதான் தொடங்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல சீசர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டார்கள். எனவே கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் நமக்கு மிகவும் அவசியமாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியின் வழிநடத்தல் அவசியமாக இருக்கிறது. எனவே பெண்டிகாஸ்ட் டே, பெந்தெகோஸ்கிற நாள் வரும் பொழுது ஒருமனப்பட்டு கூடினார்கள். எதுக்கு கூடினாங்க அப்படின்னா, சபை சபையை தொடக்க வேண்டும், அபிஷேகத்துக்கு காத்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னார். எனவே ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் துணை வேண்டும். இந்த இடத்துல பரிசுத்த ஆவியன் என்பவர் திருத்துவ தேவனில் அவர் ஒரு நபராக இருக்கிறார். அவர் ஒரு பெர்சன், அவர் ஒரு நபராக இருக்கிறார். பரிசுத்த ஆவி வந்து ஒரு காற்றோ அல்லது பரிசுத்த ஆவி என்பது ஒரு கரண்டோ அல்ல. பரிசுத்த ஆவி ஒரு நபராக இருக்கிறார். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் காற்றுக்கு அடையாளமாக சொல்லப்படுகிறது, பரிசுத்த ஆவியான அக்கினிக்கு அடையாளமாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் திரியேக தேவனில் அவர் ஒருவராக இருக்கிறார். ஆமென். எனவே பழைய ஏற்பாட்டில் பார்க்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் தாவீது மேலே வருவார், பரிசுத்த ஆவியானவர் கிதியோன் மேலே வருவார், சிம்சோன் மேலே வருவார், அநேக பரிசுத்தவான்கள் மேலே பரிசுத்த ஆவியானவர் வருவார். வந்த பின்பு ஒரு காரியத்தை அவர்கள் மூலமாக செய்த பின்பு மறுபடியும் அவர்களை விட்டு போய்விடுவார். ஆனால் இந்த சபையில் பெந்தெகொஸ்தே நாட்கள் நடந்த அனுபவம் என்னவென்றால், அவர்களோடு எப்பொழுதும் தங்கியிருக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டார். Praise the Lord. இந்த நாளில் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கிறிஸ்துவ ஜீவியம் வெற்றியடைய வேண்டும் என்றால், பரிசுத்தத்தில் ஓங்கி வளர வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் நமக்கு அவசியமாக இருக்கிறது. எனவே பிசாசால் சோதிக்கப்படுவதற்கு, ஆமா மத்தேயு 4 நினைக்கிறேன், பிசாசால் சோதிக்கப்படுவதற்கு இயேசு கொண்டு செல்லும் பொழுது வனாந்தரத்தில் கொண்டு செல்லப்படுகிறார். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவரால் வனாந்தரத்துக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆமென். எனவே இந்த நாளில் பரிசுத்த ஆவியினாலே நீங்கள் நடத்தப்படுவீர்களானால், எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள், தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள் என்று பைபிள் சொல்லுது, பைபிள் வேதம் சொல்லுது. எனவே பரிசுத்த ஆவியினுடைய நடத்தல் நமக்கு மிகவும் வேண்டும். ஏனென்றால் இந்த பொல்லாத உலகம் நம்மளை வேறு விதமாக நடத்தி கொண்டிருக்கிறது. ஊழியங்களில், பிஸ்னஸ்ல அல்லது குடும்பங்களில் இந்த உலகம் வேறு விதமாய் நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் மாத்திரமே தேவனுக்கு முன்னோட்டமாக, முன்பாக, கிறிஸ்துவுக்கு முன்பாக நம்மை நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே அப்போஸ்தலரை வாசிக்கும் பொழுது 2வது அதிகாரத்தில் முழுவதும் அது பரிசுத்த ஆவியானவரை பற்றி, பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை பற்றி விவரிக்கிறதை பார்க்கிறோம். அதில் வாசிக்கும் பொழுது 2ஆம் அதிகாரம் 2ல சொல்லும் பொழுது, அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியை ஒரு முழக்கம் உண்டாகி அவள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. ஆமா, ஏன் நிரப்புச்சு அப்படின்னா, இவர்கள் மறுபடியும் அந்த கிறிஸ்துவுக்காக ஸ்தோத்திரம், மறுபடியும் ஆக ஜெயமுள்ள ஜீவித்தை செய்ய வேண்டும். ஆமா, கிறிஸ்துவுக்காக கிறிஸ்து முடித்து வைத்திருந்த ஊழியத்தை இவர்கள் தொடங்க வேண்டும். எனவே பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேலே வந்து இறங்கினார். ஆமென். எனவே இந்த நாளில் அநேக காரியங்கள் தொடங்கி விட்டீர்கள், அதை முடிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் சோர்ந்து போயிருக்கிறீர்கள். பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளில் அந்த வாக்குத்தத்தத்துக்கு நேராக உங்களை நடத்துவாராக. ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறீர்கள், ஆனால் ஜெபிக்க முடியவில்லை. ஆமா, ஆண்டவரோடு ஸ்தோத்திர நேரம் செலவழித்து அதிகமாக வேதத்தை வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன், ஆனால் வேதத்தோடு நான் கனெக்ட் பண்ணப்படவில்லை என்று ஒருவேளை நீங்க ஒருவேளை துக்கத்தோடு இருந்தீங்கன்னா, இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் இந்த பெந்தெகொஸ்தே நாளில் உங்கள் மேலே இன்னும், ஆமா, புதிய அனுபவத்துக்குள்ளாக, இன்னும் புதிய பாசைக்குள்ளாக உங்களை நடத்துவாராக. அதில் வாசிக்கும் போது பலத்த காற்று, பலத்த காற்று பரிசுத்த ஆவியானவருக்கு ஒரு அடையாளம், அவ்வளவுதான். பரிசுத்த ஆவியானவருக்கு ஒரு சிம்டம்ஸ் பலத்த காற்று. ஆனால் பலத்த காற்று பரிசுத்த ஆவியானவர் அல்ல. பலத்த காற்று ஒரு சத்தம் உண்டாகும் பொழுது அந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவர் வந்திருக்கிறார். வரும்பொழுது அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு மேல் காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவரும் மேல் வந்து அமர்ந்தது. இப்பொழுது பார்க்கும் பொழுது பரிசுத்த ஆவியின் நாட்கால் இனி அவர்கள் பேச வேண்டும். பரிசுத்த ஆவியினாலே அந்நிய பாஷை பேச வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் மூலமாக தேவனோடு ஸ்தோத்திரம் ரகசியத்தை பேசுகிறான்னு சொல்றதை பார்க்கிறோம். ஆமா, 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது 14ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்றாரு அப்படின்னா, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால ஒருவன் அந்நிய பாஷை பேசுகிறவன் மனுஷனோடு அல்ல தேவனோடு ரகசியங்களை பேசுகிறான். இப்ப தேவனோடு ரகசியம் பேசணும் அப்படின்னா அந்நிய பாஷையை அதிகமாக நாம் பேசும் பொழுது ரகசியங்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் அக்கினிமயமான நாவுகளைப் போல ஒரு காட்சி கொடுக்கிறார். ஒரு காட்சியை பார்க்கிறார்கள், ஒரு தரிசனத்தை பார்க்கிறார்கள். ஒவ்வொருவர் மேலும் அக்கினிமயமான நாவு வந்து அமர்ந்திருக்கிறது. ஏனென்றால் இனி உங்களுடைய நாவை வைத்துக் கொண்டு பிதாவோடு உறவாடக்கூடாது. ஏன்னா இப்ப பரிசுத்த ஆவியின் மூலமாக பிதாவோடு உறவாட வேண்டும் என்று அந்த நாக்கு கொடுக்கப்படுகிறத பார்க்கிறோம். எனவே கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அருமையான சபையை, ஆமா, பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை ஆமா வேண்டும். ஆதி திருச்சபையுடைய அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம். ஆதி திருச்சபையில் நடந்த அற்புதத்தை விரும்புகிறோம். ஆனால் ஆதி திருச்சபை ஒன்றை அறிந்திருந்தார்கள். அவர்கள் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியத்திலே அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். எனவே பரிசுத்த ஆவியினுடைய சமாதானத்தினால சபை பெருகினது. எனவே நாமும் பரிசுத்த ஆவியானவரோடு அதிகமாய் உறவாடும் பொழுது, பரிசுத்த ஆவியானோடு நாம் இணைக்கப்படும் பொழுது நிச்சயமாக நாம் என்ன செய்ய முடியும்? ஆமா, இப்ப பார்க்கும்பொழுது அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 4 சொல்லும் பொழுது அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளை பேச தொடங்கினார்கள். இப்பொழுது ஒரு பாஷை அல்ல, கூடினது 120 பேராக இருக்கலாம், கூடினது 120 பேராக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொருவரும் வேறு வேறு பாஷைகளே பேச தொடங்கினார்கள். இந்த காலை வேளையில, இந்த நாளில் ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், நீங்களும் ஒவ்வொரு வார்த்தைகளை ஸ்தோத்திரம் நீங்களும் பேச தொடங்குங்கள். பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் விரும்புங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேலே வந்து இறங்குவார். நீங்களும் வெவ்வேறு பாஷைகளை பேச முடியும். இப்போ பார்க்கும்பொழுது 120 பேரும் ஒரே பாஷையை பேசவில்லை, 120 பேரும் வெவ்வேறு பாஷைகளை பேசினார்கள். ஏன் பேசுனாங்க அப்படின்னா, அவர் தேவனுடைய மகத்துவங்களை பேசினார்கள், தேவனை புகழ்ந்தார்கள். இந்த நாளை நீங்களும் நானும் புகழத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். Praise Lord. எனவே பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்துவுக்கே தேவைப்பட்டார். Praise Lord. இது எப்படி இருக்கு? சூப்பர்ல. கிறிஸ்துவுக்கே பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் அவசியமாக காணப்பட்டது. எனவே இந்த நாளை நமக்கும் பரிசுத்த ஆவியானவர் முக்கியமாக தேவைப்படக்கூடிய நபராக இருக்கிறார். எனவே சீஷர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட நாள் தான் பெந்தெகொஸ்தே பண்டிகையாக இருக்கிறது.
யூதருடைய அறுவடை நாள் மட்டுமல்ல, பரிசுத்தாவின் வருகை தான் பெந்தெகொஸ்தே நாள் என்று நாம் என்ன செய்கிறோம், கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எனவே பரிசுத்த ஆவியின் வருகை இந்த நாளில் உங்கள் சபைக்குள்ள அதிகமாய் உண்டாவதாக, பரிசுத்த ஆவியின் வருகை உங்கள் குடும்பத்துக்குள்ளே அதிகமாய் உண்டாவதாக. அதில் வாசிக்கும் பொழுது இப்பொழுது ஏன் அந்த அறுவடை திருநாளில் ஊற்றப்பட வேண்டும் என்றால், அங்கிருந்து ஆண்டவர் ஒரு பிரேக் த்ரூ வச்சிருக்கார் சபைக்குள்ள. ஆமா, அப்போதான் அந்த பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட பேதுரு எழுந்திருந்து ஒரு பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். 5000 ரட்சிக்கப்படுகிறார்கள், 3000 பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள். சபைகள் அப்பொழுதுதான் ஒரு துவக்கமாக இருக்குது. சபை அப்பொழுதுதான் ஆரம்பிக்கப்படுகிறது. ஏன் ஆரம்பிக்கணும் அப்படின்னா, இப்போ பெந்தெகொஸ்தே நாட்களில் சிதறி கிடந்திருக்க எல்லா தேசத்திலும் பண்டிகை கொண்டாட ஊருக்கு வந்தாங்க. இப்போ நம்ம ஊரில் பொங்கல் கொண்டாடுறதுக்கு அவங்க சொந்த ஊருக்கு போகிற மாதிரி, தீபாவளி பண்டிகை கொண்டாடுவதற்கு சொந்த பட்டணங்களுக்கு போகிற மாதிரி, இப்போ பார்க்கும்போது அநேக சொந்த இடங்களுக்கு போகிறார்கள். போகும்பொழுது இந்த காட்சியை பார்க்கிறார்கள். என்னவென்றால், இவர்கள் அந்நிய பாஷையிலே அவருடைய பாஷையிலே தேவனுடைய மகத்துவங்களை பேசிக்கொள்வதை பார்த்தார்கள். Praise Lord. எனவே இந்த நாளில் அந்நிய பாஷை பெற்றுக்கொண்டிருக்க அருமையான சனமே, ஆமாம், ஏதோ புதிய பாஷை பேசிக்கிட்டேன்னு பயப்படாதீங்க. இல்லை இல்லை, நீங்கள் தேவனுடைய மகத்துவங்களை பேசிக் கொண்டிருக்கிறீங்க, தேவனோட ரகசியங்களை பேசிக் கொண்டிருக்கிறீங்க. அதில் சொல்லும் பொழுது இப்போ அந்த ஒரு ஆமாம், அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் அதில் ஒரு பலத்த சத்தம் உண்டாயிற்று. ஆமாம், 2:2 பலத்த சத்தம் உண்டாயிற்று. அந்த சத்தம் என்ன என்பது கேட்பதற்காக அநேகர் கூடினார்கள். ஆமாம், 6 வாசிக்கிறேன். அந்த சத்தம் உண்டான போது திரளான ஜனங்கள் கூடி வந்து தங்கள் தங்கள் பாஷையிலே அவர்கள் பேசுகிறதையும் அவரவர்கள் கேட்டபடினாலே கலக்கம் அடைந்தார்கள். கலக்கம் அடைகிறார்கள். பரிசுத்த ஆவி வரும்பொழுது உலகத்துக்கு ஒரு கலக்கம் உண்டாகிறது. பரிசுத்த ஆவி வரும்பொழுது ஒரு ஸ்தோத்திரம், அங்கே ஒரு பிரேக் த்ரூ உண்டாகிறத பார்க்கிறோம். இந்த நாளில் யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் இயேசு எங்கே, யூதருக்கு ராஜாவாக பிறந்தவர் எங்கே என்று தேடும் பொழுது ஏரோதும் அரண்மனையும் எருசலேம் மக்களும் கலக்கம் அடைந்தார்கள். இங்கே பரிசுத்த ஆவி வரும்போது ஒரு கலக்கம் உண்டாகுது. கலக்கம் உண்டாச்சுன்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு ஆமாம் கலக்க போகிறீர்கள் என்று அர்த்தம். இங்கே பார்க்கும் பொழுது அதில் வாசிக்கிறேன். ஆமாம், அதில் 7லிருந்து நம்ம வாசிக்கும் பொழுது எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். 12 வரைக்கும் வாசிக்கும் பொழுது எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஆமாம், அப்படி இருக்க இவர்கள் யாருன்னா கலிலேய மக்கள். 7ஆம் வசனம், ஒருவர் ஒருவர் பார்த்து, இதோ பேசுகிற இவர்களெல்லாம் கலிலேயர் அல்லவா, கலிலேயர் அல்லவா. கலிலேயர் என்றால் பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள். அங்கே படிப்பறிவு அற்ற மக்களாக இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் படித்த பாஷைகளை, அரேபி பாஷைகளை பார்க்கிறோம், கிரேக்க பாஷைகளை பார்க்கிறோம், அதுக்கப்புறம் நிறைய பாஷைகளை பேசுகிறார்கள். ஆமாம், படிப்பு அறிவில்லாத மக்கள் எப்படி கற்றுக்கொள்ள முடியும், எப்படி பல பாஷைகளை பேச முடியும் என்று அவர்கள் ஆமாம் ஆராய்ச்சி செய்கிறார்கள். அவர்கள் அதை குறித்து பார்க்கிறோம். இப்படி எல்லாரும் பிரமித்தார்கள், சந்தேகப்பட்டார்கள். 12, இது என்னமாய் முடியுமோ என்று ஒருவருக்கு ஒரு சொல்லிக் கொண்டார்கள். ஒரு குரூப் பார்க்கிறான், ஆச்சரியப்பட்டார்கள். பரிசுத்த ஆவியான வரும்போது நமக்குள்ள ஒரு ஆச்சரியம் உண்டாகிறது, உலகத்துக்கு ஒரு ஆச்சரியம் உண்டாகிறது. பரிசுத்த ஆவி வரும்பொழுது ஆமா, நமக்குள்ள சில சந்தேகம் உண்டாகுது. பேசுவது அந்நிய பாஷை தானா? சந்தேகம் உண்டாகுது. உலகத்துக்கு ஒரு சந்தேகம் உண்டாகிறது. பரிசுத்த ஆவியன் வரும் பொழுது இது என்ன முடியுமோ, இது என்னமாய் முடியுமோ என்று உலகம் கவலைப்படுகிறது. நாமும் இதை எதற்காக நம்மை பரிசுத்த ஆவியன் நடத்துகிறார் என்று நமக்கும் ஒரு இது உண்டாகிறது. ஆனால் தேவன் எதற்காக பரிசுத்த ஆவியான உங்களிடத்தில் அனுப்பினாரோ, தேவன் எதற்காக பரிசுத்த ஆவியான நமக்குள்ள அனுப்பினாரோ அந்த காரியத்தை நிச்சயமாகவே செய்து முடிப்பார். கையை உயர்த்தி ஆமென் சொல்லுவோமா? ஆமென். Praise the Lord. எனவே பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் நமக்கு அவசியமாக இருக்கு பிரியமானவர்களே. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு மிகவும் அவசியமாக ஆனவராக இருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவரை அதிகமாக தேடும் பொழுது, பரிசுத்த ஆவியின் பிரசன்னத்தை நாடும் பொழுது நிச்சயமாய் அந்த பரிசுத்த ஆவியானவர் வாக்குத்தத்தங்கள் நிறைவேற்றுவதற்காக அவர், ஆம், அதிகமாக அந்நிய பாஷை பேசும் பொழுது வாக்கு கடங்கா பெருமூச்சோடு அவர் நமக்காக விண்ணப்பம் பண்ணுகிறார் என்று வாசிக்கிறோம் எபேசியர்ல. அப்ப வாக்கு கடங்கா பெருமூச்சோடு நமக்காக விண்ணப்பம் பண்றாருன்னா நம்ம விட்டு கொடுக்கும் பொழுது அவர் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறார். இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவை, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் நமக்கு தேவை, அந்நிய பாஷை அடையாளங்கள் தேவை. இப்ப பார்க்கும் பொழுது ஒரு குரூப்பு பார்க்கும்போது கலக்கம் உண்டாகிறது, ஒரு குரூப்பு சந்தேகம் உண்டாகிறது, ஒரு குரூப்புக்கு இது என்னமாய் போகுமோ, போய் முடியுமோ என்று பார்க்கிறார்கள். இன்னொரு குரூப் சொல்லும் பொழுது 12வது வசனம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 12 சொல்லும் பொழுது, மற்றவர்களோ இவர்கள் மதுபானத்தினால் நிறைந்திருக்கிறார் என்று சொல்லி பரியாசம் பண்ணினார்கள். அப்பொழுது பேதுரு, ஆமா, 11 பேர் கூட எழுந்து நின்று, ஆமா, அப்பொழுது பேசும்போது இது விடிய காலம் 9 மணி ஆயிடுச்சியா? ஆமா, ஆமா, 3ஆம் மணி நேரம் விடிய காலம் 9 மணி ஆயிடுச்சு. இப்ப போய் யாரும், ஆமா, மதுபானம் பண்ணி கொண்டு சரக்கு அடிச்சுட்டு பேசல, மாறாக பரிசுத்த ஆவியினால பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னதை பார்க்கிறோம். Praise the Lord. எனவே கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யோவேல் எழுதப்பட்ட அந்த தீர்க்கதரிசனம் நிறைவேறும்படி அந்த பெந்தெகொஸ்தே நாளிலே தேவன் ஒரு திட்டம் பண்ணினார். யோவேல் சொல்லப்பட்ட, யோவேல்ல பார்க்கிறோம், யோவேல் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 28, 29 சொல்லப்பட்ட வார்த்தை தான் அப்போஸ்தலர் 2:17, 18 சொல்லப்பட்டிருக்குது. கடைசி நாட்களில என் குமாரர் மேலும், கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவருமே என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமார்த்திகளும் தீர்க்கதரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள், உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். அது மாத்திரமல்ல, என்னுடைய ஊழியக்காரர் மேலும் என்னுடைய ஊழியக்காரர்கள் மேலும் அந்நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது அவர்கள் தீர்க்கதரிசனம் சொல்லுவார்கள். இது யோவேல் 2:28, 29 நடந்த தீர்க்கதரிசனமான வார்த்தையை, தீர்க்கதரிசனம் சொல்லப்பட்ட வார்த்தை எங்க நிறைவேறுதுன்னா பெந்தெகொஸ்தே பண்டிகையில் நிறைவேறுகிறது. ஆமென். எனவே இந்த நாள்ல பரிசுத்த ஆவியான உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேறவில்லையா அல்லது தாமதமாகுதா? பரிசுத்த ஆவியான உங்கள் சபைக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள் தாமதமாகுதா அல்லது நிறைவேறாமல் இருக்கிறதா? ஆமா, சோர்ந்து போக வேண்டாம். நிச்சயமாய் பரிசுத்த ஆவியானவர், ஆமா, ஆதியிலே வெறுமையாக இருந்தது. ஆமா, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையாக இருந்தது. ஆழத்தில் ஜலம் இருந்தது, அந்த ஜலத்தின் மேலே ஆவியானவர், ஆமா, ஆழத்தில் இருள் இருந்தது, அந்த ஜலத்தின் மேலே, ஜலத்துல அந்த தண்ணீர் மேலே பரிசுத்த ஆவி அசைவாடி கொண்டிருந்தார். இப்போ பிதா உண்டாகு என்று சொல்லும் பொழுது பரிசுத்த ஆவி அதை உண்டாக்குகிறவராக இருந்தார். இந்த நாள்ல பரிசுத்த ஆவியை நமக்குள்ள சில காரியத்தை உண்டாக்குகிறவராக இருக்கிறார். Praise the Lord. எனவே அந்த எழுதப்பட்ட ஆமா தீர்க்கதரிசனம் அது நிறைவேறுது. இப்ப பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளும் போது நம்ம சாட்சியா வாழ முடியும் என்று ஆண்டவர் சொன்னார். ஆமா, அப்போ 1ஆம் அதிகாரம் 8 சொல்லும்போது, பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்றார். ஆமா, நீங்க தான் விட்னஸ் அப்படின்னா என்ன விட்னஸ் அப்படின்னா, பரிசுத்தாவி வரும்பொழுது நாம் சாட்சியாக இருக்க முடியும் பிரியமானவர்களே. பரிசுத்தாவி வரும்பொழுது நாம் அவருக்கென்று பரிசுத்தமாய் வாழ முடியும் பிரியமானவர்களே. எனவே பரிசுத்த ஆவியானவர் உங்களை இன்னும் கிறிஸ்துவுக்குள்ளாக உங்களை அழைத்து செல்கிறார், உங்களை கூட்டிச் செல்கிறார். அதில் வாசிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்பொழுது சூப்பர்ல, ஆமா, நீங்கள் பலனடைகிறீர்கள். இந்த உலகம் தரக்கூடிய அழுத்தம், இந்த உலகம் என்கிற எகிப்து தரக்கூடிய அழுத்தம், இந்த உலகம் என்கிற பாபிலோன் தரக்கூடிய அழுத்தம், அது வேலை ஸ்தலங்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், அது ஏதோ ஒரு காரியங்களாக இருக்கலாம். அந்த அழுத்தத்திலிருந்து மறுபடியும் மறுபடியும் நான் புத்துணர்வு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் அவசியமாக இருக்கிறது. இந்த உலகம் தரக்கூடிய அழுத்தக்கூடிய அழுத்தத்திலிருந்து ஊழியர்கள் வெளியே வர வேண்டும் என்றால் ஊழியர்களுக்கு அதிகமாய் பரிசுத்த ஆவியின் உறவாடுதல், பரிசுத்த ஆவியின் அபிஷேகம், அந்நிய பாஷை இன்னும் அதிகமாய் தேவைப்படுகிறது. ஏன்னா இந்த மன அழுத்தத்தில் வெளியே வரணும் அப்படின்னா பரிசுத்தாவி நிரப்பி ஆக வேண்டும். இப்பொழுது பரிசுத்தாவி என்ன பண்றாருன்னா பலனடைய செய்கிறார். கிறிஸ்து சொல்றாரு, பரிசுத்தாவி வரும்பொழுது நீங்கள் பலனடைவீர்கள், பலன் அடைவீர்கள். அது அடைவது மட்டுமல்ல, எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொன்னதை பார்க்கிறோம். ஆமென். எனவே இந்த வசனத்தை கேட்ட பின்பு அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 13 சொல்லும் பொழுதுதான் அவர்கள் அங்கே வந்தபோது மேல் வீட்டிலே ஏறினார்கள். ஆமா, அதுல பேதுரு, சீசர்கள், அன்னை மரியாள், இப்ப அப்படி அநேக 120 பேர் மேல் வீட்டிலே காத்திருக்கிறார்கள் பரிசுத்தாவி அபிஷேகத்தை பெற்றுக் கொள்வதற்காக. ஏன் என்றால் ஆண்டவர் பெந்தெகொஸ்தே நாளை பிடித்தார் என்றால் அநேகர் திருவிழாக்கு வரும்பொழுது, ஆமாம், பஸ்காக்கு அப்புறம் அந்த 50வது நாள் வருகிறது. இப்போ திருவிழாவுக்கு மறுபடியும் அந்த பெந்தெகொஸ்தே பண்டிகையிலே பல நாடுகளில் இருந்தவர்கள் கூடுகிறார்கள். ஆமாம், பல இடங்களிலிருந்து கூடிய இஸ்ரவேலர்கள் மறுபடியும் தேசத்துக்கு வருகிறார்கள். வரும்பொழுது பாசைகளில் கலிலேயர் அந்த மக்கள் நம்முடைய பாசைகளை தேவனை புகழ்வதை குறித்து ஆச்சரியப்படுகிற இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையை துவங்குகிறார். பிரதர், பரிசுத்த ஆவியானவர் உங்கள் சபை வல்லமை ஊழியங்களை துவங்குகிறார் சிஸ்டர். பரிசுத்த ஆவியானவர் அருமையான மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆவியான இன்னும் உங்களை ஆறுதல், அதான் திருச்சபை சொல்லும் பொழுது பரிசுத்த ஆவியின் ஆறுதல் உங்களுக்குள்ளே பெருகட்டும் என்று சொல்றதை பார்க்கிறோம். ஆமா, பரிசுத்த ஆவியின் ஆறுதல் வரும்போது சபை பெருகிறத பார்க்கிறோம். பரிசுத்த ஆவிய ஆறுதல், இதனால பரிசுத்த ஆவியானுடைய ஆறுதல் நமக்கு தேவைப்படுகிறது. பரிசுத்த ஆவி உங்களை பலப்படுத்துவாராக. இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அதை வாசிக்கும் பொழுது யோவான் புத்தகம் 14ஆம் அதிகாரத்தில் சொல்லும் பொழுது, யோவான் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 16 வாசிக்கிறேன். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருள்வார். இங்கே பார்க்கும்போது திரியேக, இந்த இடத்துல திரியேக தேவன் வர்றார். அந்த இதில் ஒரே வசனத்தில் வருது, நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன். வேண்டிக் கொள்வது யாரு? கிறிஸ்து. வேண்டிக் கொள்ளும் பொழுது என்றென்றும் உங்களோடு இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவரை வேறொரு தேற்றரவாளனை உங்களுக்கு தந்தருள்வார். அப்பனா இயேசு கிறிஸ்து இதுவரைக்கும் சீசர்களை தேற்றிக் கொண்டே வருகிறார். ஆமென். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் சொன்னாரே, நீங்கள் எருசலேமில் தேற்றப்படுவீர்கள். எனவே எருசலேமிலே பரிசுத்த ஆவியானவர் பொழிந்தார். எருசலேமிலே ஒரு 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 திட்டம் இருந்தது.
இந்த நாளில் உங்களுக்கு குறித்து ஒரு திட்டம், ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது. எனவே எருசலேம் விட்டு போயிடாதீங்க. வாக்கு தத்தம், எருசலேம் விட்டு போயிட வேண்டாம். ஆமா, நமக்கு என்னன்னா, ஆமா, ஜெபத்தை விட்டுறாத, பிரசன்னத்தை விட்டுறாத, பரிசுத்த ஆவியின் வல்லமையை விட்டுறாத, பிடிச்சிக்க. அதான் நமக்குரிய வாக்கு தத்தம். இப்ப சொல்லும் பொழுது பிதாவை வேண்டிக் கொள்வேன் என்றென்றைக்கும். ஆமா, வேறொரு தேற்றரவாளன். ஆமா, உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடி அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. உலகம் அந்த சத்திய ஆவியானவரை முதல்ல காணலை, அதுக்கப்புறம் அறியலை, பெற்றுக்கொள்ளலை. இப்ப அவர் உங்களோட வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். இப்ப நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார். ஆமா, எங்க வசிக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்கல்ல, எங்க வாழ்றீங்க, எங்க வசிக்கிறீங்க? இப்ப நமக்குள்ள அவர் வசிக்கிறார். அவரை வசிக்கும் போது நம்ம என்ன செய்யறோம்? அவரை அறிந்து கொள்கிறோம். உலகம் அவரை அறியவில்லை, பரிசுத்த ஆவியானவர் உலகம் அறியவில்லை. இயேசு கிறிஸ்துனா தெரியும், பிதானா தெரியும், பரிசுத்த ஆவியானா தெரியாது. ஏன்னா உலகம் அவரை அறியவில்லை. இந்த நாளில் நீங்கள் அவரை அறிந்தீர்கள் என்று இயேசு சொன்னார். நீங்கள் அவரை அறிவீர்கள், நீங்கள் அவரை அறிவீர்கள். இப்போ வேற ஒரு தேற்றல் சத்திய ஆவியான வரும்பொழுது அதில் இன்னும் சொல்லும்போது பார்க்க போகிறோம். ஆமாம், யோவான் 16ஆம் அதிகாரத்தை ஆண்டவர் சொல்லுவார். யோவான் 16ஆம் அதிகாரம் 7லேருந்து ஆமாம் 14 வசனத்தில் வாசிக்கும் பொழுது இன்னும் தெளிவாக பரிசுத்த ஆவியானவரை பற்றி நம்ம அறிந்து கொள்ள முடியும். அப்போ பரிசுத்த ஆவியை பற்றி அறியும், இது ஒரு பெரிய சப்ஜெக்ட், நம்ம அதுக்குள்ளே போகலை, ரொம்ப போகலை. நம்ம ஆமாம் கொஞ்சமாக ஆவியானவர் குறித்து தியானிக்கிறோம். ஆவியானவர் அவசியம் என்பதை தியானிக்கிறோம். பெந்தெகோஸ்தே பண்டிகை என்பது அவசியம் என்று தியானிக்கிறோம். பெந்தெகோஸ்தே நாள் என்பது என்ன ஒரு நாள் வந்தபோது ஒருமனப்பட்டது போல நாமும் ஒருமனப்பட்டு பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இப்போ யோவான் 16ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன். யோவான் 16:7 சொல்றார் ஆண்டவர், நான் உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன், நான் போவது உங்களுக்கு ஆமா பிரயோஜனமாக இருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்துல வரார். நான் போவேன் ஆகில் அவரை உங்களிடத்துல அனுப்புவேன். நான் போனா தான் அவர் வருவாரு. ஆமா, இயேசுடைய அந்த டைம் முடியும் பொழுதும் பரிசுத்தாவியுடைய டைம் ஸ்டார்ட் ஆகுது. ஆமா, என்றென்றும் செயல்பட வேண்டிய, என்றென்றும் தங்கியிருக்க வேண்டும் என்றால் இவர் இயேசு கிறிஸ்து போய்த்தான் ஆக வேண்டும். என்ன சொல்றாரு? நான் போவது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஆமா, சூப்பர்ல. ஆமா, இவன் போனாதான் நல்லா இருக்கும், இவன் இருக்கிற வரைக்கும் இந்த ஃபங்க்ஷனை கெடுத்துருவான், ஃபங்க்ஷன் மூலம் கெடுத்துருவான்னு சொல்றாங்கல்ல. அதே மாதிரி இங்கே சொல்லும் பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏன்னா அவர் வந்து இஸ்ரேல் இருக்கும் பொழுது தான், இயேசு இஸ்ரேலில் இருக்கும் பொழுது ஆண்டவர் இஸ்ரேலில் இருந்தாருன்னா இஸ்ரேலில் மட்டும்தான் இருக்கக்கூடிய எல்லா சபைக்குள்ளும் இருக்கிறார். ஆமா, எனவே ஆண்டவர் சொல்லும்போது நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறேன், நான் போவது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் போனா தான் பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்றாரு, வர முடியும், பரிசுத்த ஆவி வருவார் என்று அவர் சொல்லுவதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அதில் அற்புதமாக சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, அவர் வரும்பொழுது, ஆமா, யோவான் 16:8 சொல்லும்போது அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்து உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர் வரும்பொழுது பாவத்தை குறித்து பேசுவார். பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்து, ஆமா, நம்மளை குற்றப்படுத்திக்கிட்டு இருக்கிறது அவர் வேலை இல்லை, அதை சுட்டி காட்டி கிறிஸ்துவோடு இணைக்கிறது அவன் வேலை. வா, சூப்பர்ல. பாவத்தை குறித்து நியாயத்தீர்ப்பு, ஒரு நியாயத்தீர்ப்பு இருக்கிறது என்று சொல்லி உலகத்தை கண்டிக்கிறாரு, நம்மையும் கண்டிக்கிறார். ஆமா, ஒரு ஆமா ஸ்தோத்திரம். பாவம் நமக்குள்ள அது பெருசா வளர்ந்துடக்கூடாது. அதனால என்ன செய்யறாரு, நம்ம கண்டித்து அது சொல்லிக்கிட்டே இருக்காரு, கண்டித்து அதை விடும்படியே அதை உதவி செய்கிறார். எனவே அவர் சொல்லும் பொழுதுல வாசிக்கிறோம், அதில் யோவான் 16ஆம் அதிகாரத்தில் 13 சொல்லும்பொழுது, சத்திய ஆவியாகிய அவர் வரும்பொழுது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்ட யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். இங்கே பார்க்கும்போது பரிசுத்தாவியை சுயமாய் பேசலை, இயேசு பேசக்கூடிய காரியத்தை ஆம் பேசுகிறார். இயேசு சுயமாய் பேசவில்லை, இயேசு பிதாவுடைய வசனத்தை வார்த்தையை தான் நமக்கு பேசுகிறார். எனவே பரிசுத்த ஆவியான அதிகமாக ஸ்தோத்தரிக்கும் பொழுது நம்ம பாவம் செய்கிறோமா யோசிச்சிடக்கூடாது. பரிசுத்த ஆவியானவரே அவர் அதிகமாக துதிக்கும் பொழுது, அல்லது பரிசுத்த ஆவியானுடைய பாடல்களை மாத்திரம் அதிகமாக பாடும் பொழுது நாம் இயேசுவின் மகிமை குறைக்கிறோமா? அதெல்லாம் இல்லை. ஏன்னா பரிசுத்த ஆவியானக்குள்ளே போகும் பொழுதும் நம் கிறிஸ்துவுக்குள்ளே தான் போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்படும் பொழுதும் நம் பிதாவுக்குள்ளே தாங்க என்ன செய்கிறோம், போகிறோம். எனவே அவர் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட இருந்து கேள்விப்படுறத உங்கள்கிட்ட பேசுகிறாங்கிறார். ஆமென். எனவே நம்ம அவர் பிதாட்ட என்ன கேள்விப்படுறாரோ, கிறிஸ்துட்ட என்ன கேள்விப்படுறாரோ, அந்த கேள்விப்படக்கூடிய தான் பரிசுத்த ஆவியை நமக்கு அறிவிக்கிறார். எனவே வசனம் சொல்வது யோவான் 16:16 சொல்லும்போது, அவர் என்னுடைய இதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துகிறார். ஏன்னா அவரை தான் மகிமைப்படுத்துகிறார். ஆமாம், கிறிஸ்துவை தான் மகிமைப்படுத்துகிறார். எனவே இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவரை ஆமாம் ஒருமனப்பட்டு தேடினார்கள். இந்த நாள் நம்ம வாழ்க்கையில் அதிகமாக பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுப்போம். பரிசுத்த ஆவியானவருடைய வார்த்தைக்கு இடம் கொடுப்போம். பரிசுத்த ஆவியானுடைய கீழ்ப்படிதலுக்கு அதிகமாக இடம் கொடுப்போம். அந்நிய பாஷையிலே ஆவியில் நிறைந்து, ஆமாம், இன்னும் பெந்தெகொஸ்தே நாட்கள் நடந்தது போல, ஆமாம், முதலாம் நூற்றாண்டில் நடந்தது போல, ஆதி திருச்சபையில் அற்புதம் நடந்தது போல, அதை நாம் அதை ஏங்கணும் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை இன்னும் நம்ம ரிசீவ் பண்ணணும், இன்னும் பெற்றுக்கொள்ளணும். பெற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாய் ஆதி திருச்சபையில் நடந்த அற்புதங்கள் நிச்சயமாய் நடக்கும். இந்த நாளை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.